எனக்கா இடமில்லை, வெறியாட்டம் ஆடிய இந்திய அண்டர்-19 கேப்டன் 8 ஃபோர் 7 சிக்ஸ், என்ன நடந்தது? ஒரு காலத்தில் இந்திய cricket டின் அடுத்த நம்பிக்கை நட்சத்திரம் என வர்ணிக்கப்பட்டவர் அண்டர்-19 உலகக்கோப்பையை வென்ற கேப்டன். ஆனால் IPL தொடரில் வாய்ப்புகள் மறுக்கப்பட, கடந்த ஆண்டு டெல்லி பிரீமியர் லீக்கிலும் படுமோசமாக சொதப்ப பலரும் இவரது cricket கதை முடிந்துவிட்டதாகவே கருதினர். இந்த நிலையில் அத்தனை விமர்சனங்களுக்கும் தனது பேட்டால் பதிலடி கொடுத்து வெறியாட்டம் ஆடி சதமடித்து கம்பேக் கொடுத்துள்ளார் 22 வயது இளம் வீரர் யாஷ் துல். 2022 அண்டர்-19 உலகக்கோப்பையை வென்ற பிறகு யாஷ் துல்லை டெல்லி கேபிட்டல்ஸ் அணி IPL தொடருக்காக ஏலத்தில் எடுத்தது. ஆனால் அவருக்கு அணியில் தொடர்ந்து வாய்ப்புகள் வழங்கப்படவில்லை. அவர்தான் விளையாடிய 4 போட்டிகளில் வெறும் 16 ரன்கள் மட்டுமே எடுத்தார். இதன் விளைவாக IPL2025 mega ஏலத்தில் எந்த அணியும் அவரை வாங்க முன்வரவில்லை. IPL புறக்கணிப்பு ஒருபுறம் இருக்க, கடந்த ஆண்டு நடந்த டெல்லி பிரீமியர் லீக் தொடரிலும் யாஷ் துல் சோபிக்கவில்லை. அந்த தொடர் முழுவதும் அவர் வெறும் 93 ரன்கள் மட்டுமே எடுத்திருந்தார். போதாக்குறைக்கு 2024இல் இதய அறுவை சிகிச்சையும் செய்து கொண்டார். இதனால் இளம் வயதிலேயே யாஷ் துல்லின் cricket வாழ்க்கை முடிவுக்கு வருகிறதா என்ற கேள்வி எழுந்தது. அனைத்தையும் தவிடுபொடியாக்கி ஃபீனிக்ஸ் பறவை போல மீண்டு வந்திருக்கிறார் யாஷ் துல். டெல்லி பிரீமியர் லீக் 2025 தொடரில் சென்ட்ரல் டெல்லி கிங்ஸ் அணிக்காக களமிறங்கிய அவர் நார்த் டெல்லி ஸ்ட்ரைக்கர்ஸ் அணிக்கு எதிராக தனி ஆளாக போட்டியை முடித்தார். வெறும் 56 பந்துகளை சந்தித்த அவர் 8 பவுண்டரிகள் மற்றும் 7 சிக்சர்களுடன் ஆட்டமிழக்காமல் 101 ரன்கள் விளாசி இந்த தொடரின் முதல் சதத்தை பதிவு செய்து வரலாறு படைத்தார். 175 ரன்கள் என்ற இலக்கை துரத்திய போது 2 விக்கெட்டுகள் விழுந்தாலும் மறுமுனையில் அசூர பலத்துடன் பேட் செய்த யாஷ் துல் தனது அணியை 17.3 ஓவர்களிலேயே வெற்றி பெற வைத்தார். இந்த போட்டியில் வெறும் 26.79% மட்டுமே டாட் பால்களை எதிர்கொண்டது. அவரது ஆக்ரோஷமான ஆட்டத்தை சுட்டிக்காட்டுவதாக இருந்தது. நான் ஒரு டெஸ்ட் வீரர் மட்டுமல்ல, T20யிலும் என்னால் சாதிக்க முடியும் என்று தேர்வாளர்களுக்கும் IPL அணிகளுக்கும் உரக்கச் சொல்லும் விதமாக அமைந்துள்ளது யாஷ் துல்லின் இந்த இன்னிங்ஸ். இந்த வெறியாட்டத்தின் மூலம் மீண்டும் அனைவரின் கவனத்தையும் தன் பக்கம் ஈர்த்துள்ளார் இந்த இளம் புயல்.